ஹர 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 சிவ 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 சிவ.
ஹர ஹர மகாதேவ். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.
बोलो श्री रामचंद्र मूर्ति के, बोलो श्री रामचंद्र मूर्ति के।
உத்தரப்பிரதேச மாநிலம் பனாரஸ், காசி, வாரணாசி என்று மூன்று விதமான பெயர்களில் அழைக்கப்படக்கூடிய இந்துக்களின் புனித நகரமாக விளங்கக்கூடிய, வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த புனித நகரத்திற்கு வருகை புரிந்து தங்களுடைய பாவத்தை கழிப்பதற்காக இந்த புனிதமான கங்கை நீரில் நீராடுவதை பிறவி பாக்கியமாக கருதும் ஆன்மீக அன்பர்கள் அனுதினமும் இங்கே ஆயிரக்கணக்கில் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாமும் இன்றைய தினம் ஆன்மீக அன்பர்களுடன் தமிழ்நாட்டிலிருந்து இங்கே ஆன்மீக அன்பர்களுடன் ஒருங்கிணைந்து இந்த கங்கை நதியில் குளிப்பதற்காக படகில் சென்று கொண்டிருக்கிறோம்.